seemai karuvela marangalal ஏற்படும் பாதிப்புகள் குறித்து தமிழக அரசு தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. சமீபத்தில் கூட அரியலூர் மாவட்ட நீதிபதி வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் ஜாமீன் வேண்டுமென்றால் நூறு seemai karuvela marangalai பிடுங்கி வர வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. இந்நிலையில் ஆண்டிப்பட்டியை சேர்ந்த வழக்கறிஞர் முருகன் என்பவர் ஒரு வித்தியாசமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதாவது, seemai karuvela செடிகளை வேரோடு பிடுங்கி கொண்டு வந்து கொடுப்பவர்களுக்கு ஒரு செடிக்கு இரண்டு ரூபாய் வீதம் எத்தனை செடிகள் கொண்டு வந்து கொடுத்தாலும் சன்மானம் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். ஒரு ரூபாய் ஆனாலும் தனது காசை அடுத்தவர்களுக்கு செலவு செய்ய யோசிக்கும் இன்றைய உலகில் இத்தகைய அறிவிப்பின் மூலம் விழிப்புணர்வை உண்டாக்கும் வழக்கறிஞர் முருகன் அவர்களுக்கு நன்றி சொல்வோம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.